நம்ம சுவாமிஜி மகராஜ் இங்கே வந்து மௌன சுவாமிகிட்ட வந்து ஒரு பெரிய சிறப்பான செயல்பாடுகள் பண்ணார். அவர் அட்வொகேட்டாக இருந்தார். நாகர்கோவிலுக்கு வரும்போது நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தாங்க, வக்கீல் ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. வரும்போது அவர்கிட்ட சொன்னேன், நம்ம வக்கீல் ஆஃபீஸுக்கு வந்தோடனே நான் சொன்னேன், என்னம்மா நீ வக்கீல பக்கத்தில் இருக்கீங்க, சுவாமிஜி மௌன சுவாமி இருக்கார், அவரை பார்த்து தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். உடனே தீ பிடிச்சிட்டு. இதுதான் பகவான் ஒரு உந்துதல் பண்ணுவார். பற்றி கொண்டே உந்தன் பாதங்களை இனி விட்டிடவே மாட்டேன். இந்த பாதம் எப்படிப்பட்ட பாதம், எங்கிருந்து வந்தாலும் தெரியாது சுவாமி. சுவாமியுடைய இதெல்லாம் செல்வகுமார் வீடியோ எடுத்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். எங்கள் பக்கத்தில் வச்சு சுவாமியுடைய முடிய தாடியெல்லாம் எடுத்தாங்க. அந்த முடியை சுவாமி கீழே வச்சிருக்காரு. நான் வந்த உடனே தூக்கி தந்துட்டார். அதுக்குள்ள சுவாமி ஒரு மோதிரம் போட்டிருப்பார். மோதிரம் போட்டு அந்த செம்பு மோதிரத்தை உன்னையா இப்போ சுவாமி வந்து அதை பிடுங்கிடலான்னு சொல்லி இழுக்கிறார். உடனே சாமி என்ன பண்ண, நீ என்கிட்ட கலந்து கொடுத்துட்டார். இதெல்லாம் காண கிடைக்காது. தேடி தேட ஒண்ணா பொருளை தேடி கண்டு கொண்டு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய 6 அடி உயரம் அஜானு பாகவராக இருப்பார். பார்க்க அழகாக இருப்பார். இப்போ உடல்நிலைகள்லாம் மாற்றமான அப்போ சொன்ன உடனே உடனே இங்கே வந்தார். வந்த உடனே வழக்கறிஞராக இருந்தவர் எல்லாம் அந்த கோட்டு கவுனு எல்லாம் தூக்கி தூர போட்டு சாமிகிட்டே ஐக்கியமாயிட்டார். இருக்கார். ஒரு சாதாரண இல்லை. அந்த அவர் இவ்வளவு வருகைக்கு காரணம் உந்துதலுக்கு எனக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்தார் பகவான். பகவானை பற்றி எவ்வளோட்டே சொல்லியிருக்கோம். ஆனால் உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டது இந்த விஜயகுமார் சுவாமிஜி மகாராஜ். நான் மறக்க முடியாது. அது ஒத்தைக்கு ஒரு மகன், அதான் பெரிய பியூட்டி. எல்லா சொத்து அந்த பிள்ளை இருக்கு, இந்த பிள்ளை, ஒரு பிள்ளையாவது ஸ்பிரிச்சுவல் நீ விடுவியா? விட மாட்டேங்கிறேன். இந்த அலப்பற மாதிரி நீ அதை பாரு, நீ இதை பாரு அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. ஒரே மகனை தாய் தந்தையர்கள் இந்த இறைப்பணிக்கு அனுப்பியிருக்காங்கன்னா சாதாரண விஷயம். அவங்க அன்னைக்கு நினைவு கூர்ந்தார்கள். பழைய நினைவுகளில் எனக்கு வந்தது 1986. இங்கே அப்போ வக்கீலா இங்கே நாகூர் தானே? ஆமாம், அவர் வக்கீலாக வரார். நாகராஜா கோயிலில் பெரிய அளவில் எத்தனை பேர் சாப்பிட்டுருப்பாங்க சாமி அன்னதானம்?
நிறைய பேர் சார்.
2000, 3000, 5000, ஒரு 5000 பேருக்கு அன்னதானம் போட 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 ஆட்கள் இப்போ பங்கிட்டே இருக்காங்க. இப்போ சுவாமியும் அதில் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தாங்க. அப்போ அந்த இதில் தான் கேரள கவர்னர் ப. ராமச்சந்திரன் வந்தார். அதெல்லாம் சாமிக்கு அந்த நினைவுல தூண்டுறவனால என்னால் இருக்க முடியல. இல்லை, சாமி ஒரு பெரிய உந்துதல், இன்னைக்கு பெரிய நிலையில இருக்கார். அவருக்கு அடுத்த ஜென்மமே இல்லை. அவர் இதுதான் கடைசி பிறவி. இந்த சுவாமியோட ஐக்கியமாயிருவாங்க. அதுபோல் தொண்டு கொண்டு கொண்ட எல்லாருக்கும் இந்த பாக்கியத்தை கொடுப்பார். இது ஏன் சொல்றேன்னா, சாமியை வந்து பக்கத்தில் அனுபவிச்சதுனால அவர்கிட்ட சொன்னேன். உடனே வந்துட்டார். வந்து உடனே கோட்டு கவுன் எல்லாம் தூக்கி போட்டார். யார் செய்வா? எவ்வளவோ இதெல்லாம் அப்படி போனாங்க, இவ்வளோ சுத்த விட்ட போனாங்க, அப்படிலாம் இல்லை. ஆன் the spot decision இருக்கிறார், அவரை போய் பாருங்கன்னு உடனே சுவாமி அவருக்கு சம்சார சாகரம்ங்கிறது பெரிய கடல். ஒரே மகனுக்கு ஒரே மகனா யாரும் இல்லை. அப்ப நமக்கு சொத்து பொத்து எல்லாமே இறைவனுடைய குருநாதனுடைய திருவடியே கதின்னு சொல்லி. அதனால இந்த விஜயகுமார் அவர்களை மறக்க முடியாது. இதை பார்த்தா பழைய நினைவுகளை சொன்ன உடனே எனக்கு அப்படியே கண்ணீர் ததும்பிட்டு. அப்போ அந்த டைம்ல 1986 ஒருத்தர் அன்னதானம் நான் போடுவேன்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்க. ஒருத்தர் இந்த ஹோட்டலுக்கு அவர்கிட்ட போய் போட்டு கொடுத்துட்டாங்க. ஏதோ தெரியணும் மக்களுக்கு. இன்னொன்று, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள காய்கறிகள்லாம் வாங்கணும். மணிமேடத்தை வர்றேன், நான் ஒத்துக்கிட்டான். வரும்போது, சாமி உங்களை பற்றி பேட் ரிப்போர்ட் இருக்கு. உடனே நான் மணிமேடையில் வச்சு உன்னுடைய தேவைத்தானே பண்றேன், எனக்கு வேற என்ன கதி, உனக்கு வர்ற அமுது படைக்கணும். இங்க படைச்சிட்டு இருக்காங்க மௌனசாமி மடத்தில். வருகின்ற போதெல்லாம் இங்க காணிமடம் வந்துட்டு இங்க வந்து சாமி கும்பிடணும், இந்த அன்னதானத்தெல்லாம் பண்ணணும். அந்த அன்னதானம் எல்லாம் வந்து 87ல அமெரிக்காவில இருந்து லீ லோசோவிக்கின்ற குரூப்போட பகவான் ஒரு மூட்டையை தூக்கி தந்து ஒரு காரணம், ஒரு காரியம். 7 நாள் பூஜை. உடனே டக்குன்னு லீ லோசோவிக்கிங்க ஒரு கவிதை எழுதியிருக்கார் சுவாமி. மேட் பெக்கர், அவரை தன்னை ஒரு கிறுக்கு பிடிச்ச ஒரு பிச்சைக்காரன், அதில் அவருடைய அட்ரஸ் எல்லாம் இருக்கு. அப்போ எனக்கு உடனே ஒரு உணர்த்தல் கொடுக்குறாரு.
அப்போ அவருக்கு அப்போல்லாம் ஃபோன் கிடையாது, ஒன்றும் இல்லை. தபால் எழுதினேன். சரி வர்றேன், நாங்கள் ஒரு 30-40 பேர் வர்றோம் சொல்லி 87ல் நாகராஜா கோயில் மண்டபத்தில் வச்சு. இப்போ 87ல் வந்து முடிஞ்சிட்டு ஏசுதாஸ் கச்சேரி எல்லாம் இருந்து முடிச்சுட்டு காணிமடத்தில் வந்து அடிக்கல் நாட்டினார். சரி ஓப்பன் பண்ணார். ஓலை செட்டால் Yogi Ramsuratkumar Manthralayam Kanimadam சொல்லி ஓலை செட்டு திறந்து வச்சார். திறந்த அன்னைக்கு பார்த்துங்க, ஒரு பஸ் வெளியிடான், ஒரு express bus, Kanyakumari to Tiruvannamalai. Indication, அதாவது இந்த எனர்ஜி இங்கே உள்ள எனர்ஜி அங்கே போகுது, அங்கே உள்ள எனர்ஜி இங்கே வருது. ரெண்டு பஸ் விட்றான், ஒன்று அங்கேருந்து வருது. அதெல்லாம் அனுபவப்பட்டது எங்கள் முன்னாள் வழக்கறிஞரும் இன்னைக்கு பெரிய மகாத்மாவாக இருக்கக்கூடிய சுவாமிஜி மகாராஜ். இதெல்லாம் நமக்கு காண கிடைக்காத ஒரு பொக்கிஷம். அவர் நினைவு கூறுறதுனா தான் நான் எவ்வளவு பேசணும், இல்லைன்னா பேச மாட்டேன். ஏன்னா அவர் இன்னைக்கு இந்த துறவு ஏற்பட காரணம் ஒரு கருவியாக என்னை சுவாமி மௌன சுவாமி யோகிராம் சுரத்குமார் எனக்கு உருவாக்கியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு துறவியை பார்க்க முடியாது. எவ்வளவு அன்னதானங்கள், எவ்வளவு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் காணிமடத்தில் 9 வருஷமாக பண்ணோம். 9 வருஷமாக எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு கொரோனால அந்த ஒரு நோய் வந்து அதை பிளாக் பண்ணிச்சு. இப்போ அதுக்கு பிறகு ஸ்டெப் எடுத்து இப்போ இன்னைக்கு கூட சாமி அன்னதானம் ஒரு 20-25 பார்சல் வாங்கி கன்னியாகுமரியில் கொண்டு கொடுப்பாங்க. தம்பி தான் கொண்டு கொடுப்பாரு. அந்த மாதிரி கொண்டு கொடுக்குறது. இப்போ நம்ம என்னென்னா, நம்ம அங்கே நித்திய அன்னதானம் பண்ணணும். எனக்கு உங்கள் ஆசீர்வாதம் எப்போதும் வேணும் சொன்னேன். மறக்க முடியுமா? விஜயகுமார் சுவாமியை மறக்க முடியுமா? மனுஷன்லாம் கோடி. அப்போ குருநாதனுக்கு சரணாகதி நீ அடைஞ்சிட்டீங்கன்னா உனக்கு சாப்பாடு போடுறதுல இருந்து அண்ணன் இன்னைக்கு என்ன வேணும் அத்தனையும் கொடுப்பார். அதுக்கு மேலே ஒரு இதுவும் கிடையாது. சுவாமி வர்ற 6ஆம் தேதி நாங்கள் நினச்சி பார்க்கல சாமி.